நான் என்ன சொன்னேன்? 8 கால் நடந்து வரும், 2 கால் நீட்டி வரும். வந்து வரவனுக்கு எத்தனை கால் இருக்குது? எத்தனை காலு? 2 காலு. அதுக்கு முன்ன என்ன வரும்? சட்டியில நெருப்பு வரும். அதுக்கப்புறம் யாருக்கெல்லாம் மேல வரும்? யாருக்கு பின்னாடி வாரின்னு வரும். அதான் சொல்லிட்டு வந்தேன். எவ்வளவு ஆனாலும் ஆடலாம்.
கதை எதுக்காக, யாருக்காக?
யாருக்காக கேக்குறேன்? என்ன வந்து கூப்பிட்டாங்க அவனுக்கோசம்.
யாரா?
யாரு கேக்குறேன்? இப்ப வைப்பாங்க சூத்துல ஊரு.
வைக்கிறான் பாரு,
இந்த சபையாக இருக்கின்ற போது நான்கு வேதம், ஆறு சாஸ்திரம், 18 புராணம், 96 108 புராணம்.
அதாவது இதை கற்றுணர்ந்த பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும்
ஆவியாளர்களுக்கும்
ஏய் வை, என்ன வையா?
ஊர் பொதுமக்களுக்கும் இந்த சிறுவனின் ஒரு கோடி வந்தனம்.
ஆமா, வணக்கம்.
அது மட்டும் இல்லாமல் நான் சபையார் வந்துகிறேன்.
ஆமாங்க.
ஆனால்
என்னுடைய பேர்
விளக்கம் தெரிய வருமா?
என்ன கேக்குறீங்க ஐயா? அருகாமல் இருக்கு, எனக்கு தெரியும். சபையாருக்கு தெரிவிக்க வேண்டும்.
அதாவது உன்னை யார் என்று அறிகிறேன்?
ஆமாங்க.
ஓ கம்னி இரு.
அஜாமுக்கு பெற்ற பாலன் அங்கால கோல புலன்.
ஏய் கம்னி இருங்க.
அஜாமுக்கு பெற்ற பாலன் அங்கால கோல கோல காலன்.
மகாராஜா,
போனுக்குதா? அந்த மீசெல்லாம் முறுக்கிட்டு அடிச்சுக்கிறான் போ. அவன் தான் மிருதங்கம்.
நான் வந்திருக்கின்ற பொழுது என்னுடைய பெயர் என்ன?
என் நன்மை விழிக்கிறான்.
காசிமருக்கம். காசிமருக்கம்.
அஜமாகினி என்னும்
அஜாமகினி என்னும்
நீ வரும்னு நினைச்சேன்.
மாயக்கு உற்பனமானோர் எத்தனை பேர்? எத்தனை பேருங்க?
4 பேர்.
4 பேர்.
4 பேர். 4 பேர் பெயர்
புரிஞ்சுதா?
பானுகோபன், தாருகன், சிங்கமகன், பானுபத்தன்.
நல்ல வேகமா அடிக்க சொல்லு.
இவர்கள் 4 பேர் பிறந்தார்கள்.
ஆமாங்க.
வெளில
4 பேர் பிறந்து
ஒரு நிமிஷம்டா.
மகேந்திரபுரி அரசாட்சி செய்ய வேண்டும், அரசாட்சி செய்ய வேண்டும்.
ஹோட்டலுக்கு
ஆகையினால் அரசாட்சி செய்ய வேண்டும். ஆகையினால் சிவபெருமானை கோரி
தவம் புரிந்தார். தவம் புரிந்து இந்த மகேந்திரபுரி ஜனத்தோடு பரிபாலனம் செய்து வந்தார்.
ஆமா, பரிபாலனம் செய்து வரும் காலத்தில் இந்த தேவர்களை நம்மை அடிமையாக இருக்க வேண்டும்,
காலத்தில் என்றென்றைக்கும் நமக்கு கீழாக இருக்க வேண்டும்,
மணி உட்காருமா.
இருக்க வேண்டும்,
அவர்களை அழிக்க வேண்டும்,
அழிக்க வேண்டும் என்று மனதில் எண்ணிக்கொண்டு இந்த பரமேஸ்வரனை கோரி
தவம் புரிந்தார்கள். தவம் புரிந்து அந்த பரமேஸ்வரனவர் வந்து உங்களுக்கு என்ன வர வேண்டும் என்று கேட்டார்.
அந்த சமயம் என் அண்ணன்மார்களோ எங்களுக்கு சாகாத வர வேண்டும் என்று கேட்டார்.
சாகாத வர வேண்டும் என்று கேட்டார்.
ஆமா,
இதை அறிந்த
ஈஸ்வரன் இந்த தேவ முனிவர்களை அழிக்கப் போகிறாய் என்று, அழிக்கப் போகிறாய் என்று ஆமா,
கோபம் கொண்டு தன்னுடைய நெற்றிக்கண்ணானது
திறந்தார்.
அப்ப இது
6 பொறிகளாக, 6 பொறிகளாக விழுந்தது.
ஆமாங்க, ஆமாங்க, சரவண பொறிகள் என்று 6 பொறிகளாக விழுந்தது.
ஆமா, விழுந்தது.
அதிலே ஒரு சிறுவன் பிறந்தான்.
ஆமா, ஆமா, ஆமா.
முருகன் என்று ஒரு சிறுவன் பிறந்தான்.
அந்த சிறுவன் பிறந்தவுடன் அந்த சிறுவனை வைத்து
உடன் சிவனானவன் இந்த தேவர்களை இனிமேல் இருக்கக்கூடாது, அவர்களை அழித்துட்டு வா என்று சொல்ல
கூடாது, ஆமா சொல்ல. அப்ப இது முருகனானவனோ வேலை எடுத்துக்கொண்டு
தான் தாயாரிடம் சக்தியிடம் வேலை வாங்கிக் கொண்டு சண்டைக்கு நின்றார்.
ஆமா, அப்போ இது அந்த தேவர்களை எல்லாம் அழித்தார்.
எல்லாம் அந்த காலத்திலே நாங்களோ சிறுவராக இருந்தோம்.
இருந்தோம்.
அப்போ இது என் தாயாக அஜமாகி என்னவர் கோபம் கொண்டு 1, 10, 100, 1000 இப்படி பிள்ளைகளை பெற்று எடுத்துக் கொண்டு இப்படி பெற்று எடுத்துக் கொண்டு இருக்கின்ற பொழுது முருகனால் முடியாமல் அரக்கர்கள், ஆஹா
பெற்றெடுத்துக் கொண்டே இருந்தார். முடியாமல் இது என்ன, அரக்கர்கள் பிறந்த வண்ணமே இருக்கின்றார்கள்,
என்ன செய்வது என்று தெரியாமல் தன்னோட அண்ணாவாகிய விநாயகமூர்த்தியை
தெரியாமல் விநாயகமூர்த்தியை வரவழைத்து அன்னவர் என் தாயாரான ஓனியை அரைக்க செய்தான்.
அப்ப இது அறிந்தவுடனே இந்த பிள்ளைகள் பெறுவது நின்று விட்டது.
ஆமா,
ஆஹா, இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு
முருகனோ
அனைவரையும் சம்பாரம் செய்து வந்தான். அப்பொழுது நானும் என் தம்பிமார்கள் 8 பேரும் ஆகாய மார்க்கமாக எடுத்து சென்று ஆகாய கண்டத்துக்கு வருவார்கள். அவன் 9 நவகரகம் எப்படி இருக்கின்றதோ அதுபோல் 9 பேரையும் ஆகாயவாணியை எடுத்து சென்று வளர்த்து அசுரகுல தந்தையாக சுக்காச்சாரியிடம் கல்வி கன்று சில காலம் கழிந்தது. இந்த சிதந்து போன மகேந்திரபுரி அரசாட்சி செய்ய வேண்டும் என்று நினைத்து நானும் என் தம்பிமார்களும் இந்த சிதந்து போன மகேந்திரபுரி சீரமைத்து நகரமாக்கி அதன் பிறகு நானும் என் தம்பிகளும் அந்தரசுரனும் அன்று என்னை என் அண்ணன்மார்களை கொன்ற அந்த தேவ படைகளை அழிக்காமல் நான் என் வாழ்நாளிலே திருமணமே செய்து கொள்வதில்லை என்று சபதமிட்டிருக்கின்றேன்.
நல்லா பேசுறானே மணிகண்டா, நல்லா பேசுறானா?
அந்த சபதத்தை நிறைவேற்ற வேண்டும் என்றிருக்காங்க.
நல்லா பேசுறானா அப்பா?
நானும் தம்பியாகிய அந்தரசுரனும் இமயமலை அடிச்சாரிலே சென்று தவம் புரிய வேண்டும் என்று 60 அடி கம்பம் நட்டு அதற்கு மேல் செப்பேச்சு ஊன்றி கீழே அகினி கொண்டு வந்து விட்டு, ஆஹா அண்ணா, இந்த பரமேஸ்வரன் அவன் இன்று வரவில்லை என்றால் நாம் இருவரும் இந்த அகினி குண்டத்தில் விழுந்து மாடிவிடலாம் என்று சொன்னான் என் தம்பி.
நேற்று பார்த்துருக்கணுமே.
அதன்படியே நானும் என் தம்பியானவனும் இமயமலை அடிவாச்சாரிலே சென்று 60 அடி கம்பம் நட்டு அதற்கு மேல் செப்பூசி ஊன்றி வலது கால் பெரிய விரலில் ஓயாமல் தவம் புரிந்தோம். அப்பொழுதும் வந்தானோ அந்த பாவியானவன் சிவன், அப்பொழுதும் வரவில்லை. அதன் பிறகு எங்கள் சிதங்களை எல்லாம் கால் தலை புனல் தலை என்று கால்வேறு கைவேறு பிடுங்கி அந்த அக்னி குண்டத்திலே போட்டு விட்டோம். போடும்போது அப்பொழுது அந்த சிவபெருமானானவனும் ஓடோடி வந்து உங்களுக்கு என்ன வர வேண்டும் என்று தெரிவித்தான். அதன் பிறகு சாகாத உடலும் தகாத உடம்பு மரம் கொடி மரம் மலாந்திரம் ஏரி குளம் குட்டை காற்று இவை அனைத்தும் நமக்கு அடிமையாகவும் தேவன் மூவர் சித்திரத்தார்கள் அவற்றமான பேரும் நமக்கு அடிமையாகவும் ஒரு வரமாம். வரம் கொடுத்த உடனே வரம் ஆனால் அண்ணா, நாம் வரமாகிவிட்டோம். இதோ சித்திரகுடாரத்திலே தங்கியிருங்கள். நானா சென்று நம்ம தமிழ் மகளை கூட்டிக் கொண்டு வந்து உன்னை ஆரவாரமாக அழைத்து செல்கிறோம் என்று தெரிவித்தான்.
ஆமா,
என் தம்பியானவன் அந்தரசூரர் அப்படி தெரிவித்தான்.
ஆமா,
நானோ சித்திரகுடாரத்தில் அமர்ந்திருந்தேன். அமர்ந்திருக்கின்ற பொழுது அந்த அகத்திய முனியமானவன் பாவி சண்டால கால்முடி அவனோ அந்த வழியாக வந்தான்.
போயிரு. ஆமா ஆமா, வந்தா
அப்ப இது அந்த முனிவனோ அறியாமல் போய்விட்டான். எனக்கு சாபம் கொடுத்தான். எப்படி தெரிய வருமா?
எப்படிங்க?
நீயோ என்ன மறியாமல் போனபடியினால் எருமகள தலையாகவும் எரும கலை தலைவாய் போவாய்.
போனபடியினால் தலையாகவும் போவாய்.
தாமரான்னு பேசுகிறோம்.
நீயோ பூலோகம் சென்று ஒரு பெண் கையால் உத்தமி பெண் கையால் நீ மாழ்வாய் என்று எனக்கு சாபம் கொடுத்து விட்டான் மந்திரி.
போலாம் இரு, போன பிறகு அங்கே போன பிறகு தாமரை வந்த பிறகு கூட அங்கேருந்தே எழுந்துச்சு பார்க்குறேன்.
ஆமா
அந்த சாபத்தை வெற்றி கொண்டு என் தம்பிமார்கள் ஆரவாரமாக அண்ணனை அழைத்து செல்லலாம் என்று வந்தான்.
ஆமா
நானோ எருமகள தலையாகவோ மனித ரூபமாகவோ இருக்கின்ற என் தம்பி அந்தரானவன் அண்ணா என்ன நடந்தது, யார் உனக்கு சொன்னார் அப்படி தெரிவிக்க அப்ப இது என் தம்பி அந்தரிடம், தம்பி அந்த அகத்தியானவன் வந்து எனக்கு இப்படி சாபம் கொடுத்து விட்டான் தம்பி என்று தெரிவிக்க அப்ப இது என் தம்பியானவன் அண்ணா அண்ணா நீங்கள் எதற்கும் கவலைப்பட வேண்டாம், யாரும் அந்த அகத்திய மாமுனிவனை உதைத்து கூட்டி வந்து பணியாமல் விடுவார்கள் என்று சொல்லி போனவன் திரும்பவில்லை.
ஆமா ஆமா தம்பி
அதன் பிறகு என் அந்தரன் வரவில்லை என்று என் தம்பியாக குண்டவனையும்
உண்டகனையும்
நானோ அண்ணன் அந்தரசுரன் சென்றவன் காணவில்லை. அவன் விஸ்வாமித்திரனானவன் ஒரு கருத்தான வார்த்தை சொன்னான். அவன் அழிந்து விட்டான். அவன் ஆவி இன்னும் அழியவில்லை, அழியவில்லை. இந்த பூலோகத்தில் உள்ள பெண்கள் முடிமேலே ஆவையால் பேய் பிடித்த தன்மையாய் இப்படி வருவான் அப்படி என்று தெரிவித்தான். தம்பிமார்களோ நீங்களே சென்று அந்த பூலோகம் சென்று எந்த பெண்கள் முடிமேலே ஆடி வருகிறார் என்று சொன்னோம். அவனும் காணவில்லை. நேற்றைய தினத்திலே வாமுகனையும் நீலமுகனையும் இவர்களை இருவரும் சமராயுத்தத்திற்கு சென்றார்கள்.
ஆமாங்க ஆமாங்க ஆமா
பூலோகம் சென்று அன்னவரை தேடிக்கொண்டு வா என்று தெரிவித்தோம்.
ஆமா வரவில்லை.
அன்னவரும் வரவில்லை. யாரோ அந்த பாண்டியமான நகரத்திலே யாரோ ஒரு உத்தம பெண் தவம் செய்கிறாளாம்.
ஆமா
அங்கே கூட இரண்டு பேர்கள் கருமூஞ்சி கருத்து பயனாக வருவானோ, அவன் வாய் வளர்ந்து நின்றோ யாரோ ஒரு சிறுவனா.
முருகன் என்றோ இருக்கின்றார்களா? அண்ணவரை என்னுடைய தம்பிமார்களை கொன்று இருக்கின்றார்களா? ஆகையினால் நேற்றே சென்று எனது கண்டமகாசுரனை அங்கே அந்த காஞ்சிமாபுரத்துக்கு சென்று தமிழன்மார்கள் என்ன ஆனார்கள் என்று அறிந்து வா என்று சொன்னேன்.
ஆமா
இன்னும் ஒன்றும் புரியவில்லை. ஏதாவது
பூவா
தூது வந்ததா உனக்கு?
புரியல தம்பியா, பார்க்கவே இல்லை.
ஏழாவது என் தம்பிமார்கள் ஏழாவது உனக்கு தூது வந்ததா உனக்கு?
பூ எங்கடா?
எனக்கு தூதரா கேக்குறேன். அட என்ன கேக்குற, என்ன நடந்தது?
மேலையா?
போனது என்ன தெரியாது உனக்கு? ரெண்டு பேரும் போனீங்க.
சித்தப்பா அங்கே போகலாம் போ.
அண்ணா இப்படி கேக்குறேன். அவர் போனது எப்படி வந்தாங்க? எப்படி வந்தாங்க? சின்ன மாலை பெரிய மாலை வச்சுட்டு வராங்க. தெரியாத சின்ன மாலை ஏ மிருகா, சின்ன மாலை பெரிய மாலை தெரியாதா?
என்ன இது?
நான் சத்தம் கேக்குறீங்க?
எதுக்குடா அந்த மோள சத்தம்?
அம்மா, இவர் எதுக்கு அனுப்பி வச்சார் மகாராஜா? மூணாவது எதுக்கு அனுப்பி வச்சாரு? அந்த புள்ள முடிய தேடிக்கிட்டு தம்பி போனாங்களே, அங்க இருக்கிற நகரத்துக்கு அனுப்பி வச்சாரு இல்லையா?
ஆமா.
அந்த சின்ன பையன் வந்துக்கிறான் பாரு. ஒரு பையன் ஒருத்தன் ஆறுமுக, அவன் அழைச்சி வைக்கிற பாரு.
ஆ ஆ
இவங்க போனாங்க, அவன் சேர்த்துட்டான்.
யாரா?
அவன் சேர்த்துட்டான். அதனால ஆறாம் போன வச்சு எடுத்துட்டு வராங்க.
அப்படியே தாம் தமிழ் மோளத்தோட வராங்க.
அந்த முதல்ல வச்சு வராங்க.
யார் என் தம்பிமார் ஜெயிச்சிருக்காருமா?
உங்க தம்பி தான் ஜெயிச்சிட்டாங்க.
என் தம்பிமார்கள் தானே?
ஆமா, அவர் எப்படி தெரியுமா?
ஆ
ஐயோ ஐயோ, அவர் தம்பி கூட்டு வரணும்னா இந்த மோளை எடுத்துக்கணும், இன்னும் அந்த பாட்டு பாடி வரணும்.
ஓ, ஜெயமாச்சு, பெருமையா இருக்கணும்.
ஜெயபாட்டு, ஜெயபாட்டு, பெருமையான பாட்டு, மோள தாத்தால பாட்டு வந்தாங்க.
நல்லா மோள தாளத்தோட பட்டாசு வேடிக்கோட.
பட்டாசு வெடிக்கணும், பானை விட்டுன்னு வரணும், அப்படியே ஜெயம் ஜெயம் சொல்லின்னு வரணும். அது முன்ன அந்த பாட்டு பாடிட்டு போவோம். அப்படியே பட்டு பலசாலி படுத்து அண்ணன் தம்பி வச்சுக்கிட்டு நீ ஐந்து கிடக்குற ஐவாத மகாராஜா எவ்வளோ இருக்குதா?
ஆ ஆமா. ஆனா தம்பி கவலை, என் தம்பி எப்படி தெரியுமா இருக்கிறான்? அவன் தங்கராஜா மாதிரி தன்பட்டு வருகிறான்.
ஓய்.
எப்படி
ஏய், அவர் தங்கரதம் ஏறி வரதுக்கு பார்க்காது.
அவங்க தம்பிக்கு எப்படி தெரியுமா வராங்க? நாலு கால் பாசல்ல வராங்களா ஜெயிச்சுட்டு.
அப்படி இல்ல, தங்கரதம் ஏறி வந்து பாரு, என்னத்தம்மா சண்டையில சண்டை போடும் போது அவங்க தமிழோட தேர் வந்து போச்சு.
அப்புறம்
தேர் வந்து போச்சுன்னா அவர் கூப்பிட்டா வரமாட்டேங்கிறாரு. தேர் இருந்தா தான் வருவாராம். அதுக்குதான் நான் ஜெயிச்சவர் எப்படி ஜெயிச்சவர் எப்படி நடந்து வரணும்?
அதாவது நடந்தெல்லாம் வர முடியாது, நடந்தா ஜெயிச்சுருவேன், பெருமையா வர முடியும்.
ஜெயிச்சவர் வரணும்.
மோள தாள பாடம் வேடிக்கை.
ஆமாங்க.